வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட்வேர் தமிழா கேரளா லாட்ரி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி ரிசல்ட்டு நூற்றி ஆறு நூற்றி இருபத்தி நாலு இதுதான் ரிசல்ட்டு இதுக்கு முன்னாடி ஒரு ரிசல்ட் அடித்தாங்க முந்நூற்றி இருபத்தி ரெண்டு எட்நூற்றி நாற்பத்தி எட்டு இது வந்து ஃபஸ்ட் அடிச்சது அன்சோல் பண்ணிட்டாங்க அதுக்கப்புறம் தான் இது ரிசல்ட் அடித்தாங்க ஸோ இது ரெண்டுலுமே இது வந்திருந்தாலும் சரி இது வந்துருந்தாலும் ரெண்டுலுமே நமக்கு பிசி பெஸ்ட் போர்டு நம்ம நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குது நூற்றி இருபத்தி நாலு ரிசல்ட்டுக்கு பிசியில் நாலாம் நம்பர் நமக்கு சி போர்டில் தில்லுக்கு திட்டால் ஒரு போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடச்சிருக்கு ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் நண்பர்களே சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் என்ன ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் அதாவது ஒன்பதாம் தேதிக்கு உண்டான இதில் கொடுத்துருந்தோம் இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா முதல் அடிச்ச ரிசல்ட் இரநூ எட்நூற்றி நாற்பத்தி எட்டு அதுக்கு நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம் மேட்ச் ஆகலை ரெண்டாவது அடிச்ச ரிசல்ட் நூற்றி இருபத்தி நாலு அதுக்கு நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம் பாருங்கள் எல்லாமே நாலாம் நம்பர் தான் மேட்ச் பண்ணியிருந்தேன் ஆனால் நம்ம கொடுத்த எந்த நம்பர் கூடயுமே செட் ஆகலை ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நம்ம வந்து ஒன்பதாம் தேதிக்குள்ள கெஸிங் கொடுத்ததில் ஏழு நாலு கொடுத்துருணும் கண்டிப்பாக வந்து பிசியில் கொடுக்குறோம் தில்லுக்கு திட்டால் கொடுக்குறோம் ஒரு போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நான் சொல்லியிருந்தேன் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நூற்றி இருபத்தி நாலு ரிசல்ட்டுக்கு நமக்கு நாலாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா சி போலேயே ஒரு அற்புதமான வெற்றி ஸோ ஒரு வேலை வந்து பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து நீங்கள் நாலாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மலா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தேன் ஒன்பதாம் தேதிக்கு இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா பிசி மிஸ்ஸிங் தான் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்க

ஸோ அது வந்து மிஸ்ஸிங் தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் தமிழா கேரளா லாட்ரி பத்து ஏழு ரெண்டாயிரத்தி அடித்த ரிசல்ட்டு முன்னூற்றி நாற்பத்தி நாலு ரிசல்ட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் தமிழா கேரளா லாட்ரி பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கேரளம் ட்ரா நம்பர் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல பண்ணிக்கோங்க கூட பெல் பண்ணிக்கோங்க பெல் பண்ணும்போது பட்டம் அந்த மறக்காம அமுத்தி அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் ப அதில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற விண்ணி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸுங்க புரியாம கூட போயிடலாம் வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மென்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ நம்பி வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சினா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்களை ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கு என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்துரலாம் ஏ போல் மூணு வந்து இருபத்தி

எட்டு வந்து பதிமூணு நாள் ரெண்டு வந்து பதினாலு நாள் ஆகுது சி போர்ட்டில் ஒரு மூணு அல்லது அஞ்சா நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம் ஐம்பது ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஒன்று பத்து சைபர் அஞ்சு சைபர் நாலு சைபர் ஒன்று பதினஞ்சு நாற்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தி ஒன்று பதினாலு ஐம்பத்தி ஐம்பத்தி எட்டு எண்பத்தஞ்சு அப்படின்னு எடுத்துருக்கோம் இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வருத்தன வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கிரெஸ்ஸிங் தான் உங்களோட கெஸ்ஸிங்க என் கெஸிங்கு மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள் மை டார்கெட்டை பொறுத்தவரையும் ஐம்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சு சைபர் நாலு நாற்பது சைபர் ஒன்று பத்து அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறேன் இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கூடிய எண்கள் வந்து கணக்கில் வருது அப்படிங்கிற பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்ஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்னைக்கு பார்த்துக்கிங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்திலே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைபன் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பத்தை மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூ யூ யூடியூபே வந்து பார்த்திங்கனா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அதை ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்திங்கனா நம்ம டெர்மினேட் பண்ணிவிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளான் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி லெவல் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தே நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பண்ணி அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளான்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்கற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முல ஆல்போர்டு பொறுத்தவரம் ஃபார்முலா ஃபார்முல ஆல்போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் அஞ்சா நம்பர் கிடச்சிருக்குது ஒன்றா நம்பர் கிடைச்சிருக்குது அஞ்சு ஒன்று தான் அதிக இடத்துல மேட்ச் ஆகுது உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறது செக் பண்ணி பாருங்கள் நம்ம கணக்கில் எப்படி எடுத்தாலும் சரி எல்லா இடத்துலையுமே நமக்கு அஞ்சு ஒன்று தான் மேட்ச் ஆகுது இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் ஆள்போல் அஞ்சு வருது இல்லை ஒன்று வருது அப்படிங்கிறத பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்சி மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்னைக்கு நம்ம கிடைச்சிருக்கிற எண்களை இன்றைக்கான எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா சைபரும் ஒரு நாலா நம்பரும் கிடைச்சிருக்குது ஸோ இதுதான் நமக்கு பிசியில் கிடைச்சிருக்குது உங்களுக்கு ஏ போன மேட்ச் ஆச்சுன்னு நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம் தில்லுக்கு திட்டு பிசியில் கொடுக்குறோம் போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையெல்லாம் பிசியில் நாலு சைபருக்கு நான் இம்பார்ட்டன் கொடுத்து எடுத்துருக்கிறேன் இது கெஸ்ஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்கள் கெஸியில் இருக்கிறதா அப்படிங்கிறத பாருங்க அப்படி இருந்துச்சு நான் மட்டும் ட்ரை பண்ணுங்க ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துக்கலாம் இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்து வரையும் நானூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பத்தி நாலு நானூற்றி ஐம்பத்தி ஒன்று ஐநூற்றி பத்து நானூற்றி அஞ்சு ஐநூற்றி நாலு ஐநூற்றி ஒன்று நானூற்றி பதினஞ்சு நூற்றி நாற்பத்தஞ்சு ஐநூற்றி நாற்பது ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று ஐநூற்றி பதினாலு நானூற்றி எண்பத்தஞ்சு நானூற்றி ஐம்பத்தி எட்டு எடுத்துக்கிறோம் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பேசி ஆகலாம் மல்ல த்ரீ டிஜர் கூட கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்க அது கெசியா மட்டும் பாருங்க நண்பர்களே ஓகே ஆடோக்கு நோய் ஆட்க்கு ஃபுல்லாக போட்டுக்கோங்க நீங்களும் போடுங்க சூப்பராக நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க உங்க சப்போர்ட் நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ